கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஊதாரி மகன் தன் தகப்பனிடத்துல கடந்து வந்தபோது தகப்பன் அவனை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இளைய சகோதரன், மன்னிக்கவும், மூத்த சகோதரன் தன் சகோதரன் வந்திருக்கிறதை கேள்விப்பட்ட போது தகப்பனை போல கூட அவனை ஏற்றுக்கொள்ளாமல் போக காரணம் என்ன என்பதைத்தான் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உண்ணக் கொடு, தாகமாய் இருந்தால் அவனுக்கு குடிக்க கொடு, அப்பொழுது அவனுடைய தலை மீது நீ எரிதழலை குவிப்பாய், அவனும் சாந்தமாவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இளைய சகோதரனை மூத்த சகோதரன் ஏற்றுக்கொள்ளாததற்கு பலரும் பல காரணங்களை விளக்கி சொல்லுவதை கேட்டிருக்கிறேன். ஊதாரி மகன் செல்வத்தையெல்லாம் அழித்து வந்ததினாலே ஒருவேளை தகப்பன் என்னுடைய சொத்திலிருந்து அவனுக்கு ஏதாவது கொடு என்று சொல்லுவாரோ என்று நினைத்து அவன் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தான் என்று சொல்லுவார்கள். சில இடங்கள்ல 4 பேர் சேர்ந்து ஒரு வேலை செய்யக்கூடியதா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்தாபனத்தை நடத்துவதா இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியை நடத்துவதா இருந்தாலும் சரி, அவங்க 4 பேருக்குள்ள வெளிப்படையான கருத்து பரிமாற்றங்கள் நம்பகத்தன்மையான விதத்துல இருக்கும் என்றாதான் அவங்களால தொடர்ந்து அந்த ஸ்தாபனத்தை ஆனாலும் கம்பெனியை ஆனாலும் வெற்றிகரமா நடத்த முடியும்.
எல்லாரும் அந்த மூத்த சகோதரன் தன் சகோதரன் மனம் திரும்பி வந்திருந்த போது சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளாததை குறித்து குறையாய் பிரசங்கிப்பதும் உண்டு, குறையாய் நினைப்பதும் உண்டு. ஆனா நான் வேதத்திலிருந்து சில வசனங்களை கவனித்த போது அவனிடத்துல சில காரியங்கள் வெளிப்படையாய் சொல்லாமல் போனது கூட அவன் அப்படி தன் இருதயத்தை கடினப்படுத்தி தன் சகோதரனை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் போவதற்கு கூட காரணம் இருக்கும். அதாவது வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, மகன் வந்த உடனேயே அவனுக்கு நல்ல வஸ்திரங்கள் கொடுத்து, கைக்கு மோதிரம் கொடுத்து, காலுக்கு மிதியடி கொடுத்து, கொழுத்த கன்றை அடித்து பெரிய விருந்து செய்தாராம் தகப்பன். இது ஊரு உலகத்துல எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்ட ஒரு காரியம். என் மகன் மரித்து போயிருந்தான், உயிரோடு வந்திருக்கிறான். என் மகன் இறந்து போனான், இன்றைக்கு அவன் உயிரோடு வந்திருக்கிறான். காணாமல் போனான், கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறான். என்னுடைய சந்தோஷத்துல நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தகப்பன் சந்தோஷப்பட்டாராம். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, வீட்டுக்கு முன்னால தோரணம் கட்டி சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் வச்சு இப்படி அதிகமான நேரங்களை செலவு செய்திருக்கிறார்கள். வயலில் வேலை செய்து கொண்டிருக்கிற மூத்தவனுக்கு இளையவன் வந்த செய்தி அறிவிக்கப்படவே இல்லை. என்னதான் இருந்தாலும் அவன் வீட்டுக்கு தலைப்பிள்ளை. அவனையும் முன்கூட்டியே இன்றைக்கு வயல்ல வேலை செய்ய வேண்டாம், உன் சகோதரன் வந்திருக்கிறான் வா அப்படின்னு கூப்பிட்டு இருந்தா நிச்சயமாகவே அவனுக்கும் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். இது பொதுவா நம்ம வீடுகள்ல ஆனாலும் நம்ம வேலை செய்கிற இடத்துல ஆனாலும் நடக்கிற ஒரு சம்பவம். ஒருவருக்கு தெரிய ஒரு காரியத்தை செய்தா ஒரு விதம் சந்தோஷமா ஏற்றுக்கொள்வார்கள். அதே காரியத்தை அவருக்கு தெரியாம செய்யும் போது, நானும் இங்க ஒரு முக்கியமான நபர் தானே, ஏன் எனக்கு தெரியப்படுத்தவில்லை, நானும் உங்களை போல ஒரு அதிகாரி தானே, ஏன் எனக்கு இதை சொல்லவில்லை என்று கண்டிப்பா அவங்க மனசுக்குள்ள ஒரு வேதனை உண்டாகும். அந்த வேதனையின் வெளிப்பாடு தான் நம்மோடு ஒத்துழைக்க மாட்டார்கள், நம்ம என்ன சொன்னாலும் அவங்க பதில் தர மாட்டார்கள், அவங்க நடவடிக்கைகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாயிருக்கும். இது யதார்த்தமா நடக்கிற ஒரு சத்தியம்.
பிரியமானவர்களே, அவன் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் வயல்ல வேலை செய்து கொண்டிருந்தான். வேலை செய்து முடித்து வீட்டுக்கு வரும் வரைக்கும் தன் வீட்டுல இப்படி ஒரு நல்ல காரியம் நடக்கிறத யாருமே அவனுக்கு அறிவிக்கவே இல்லை. தகப்பனுக்கு தான் கொஞ்சம் பிஸி அப்படின்னா தன் வேலைக்காரர்களில் ஒருவரையாவது அனுப்பி இருக்கலாம். நம்ம சில நேரங்கள்ல இப்படித்தான் கவனம் இல்லாமல் சில இடங்கள்ல சில தவறு செய்து விடுகிறோம். வேண்டுமென்று செய்வதல்ல, கவனம் இல்லாமல் செய்து விடுகிறோம், அல்லது அவசரப்பட்டு செய்து விடுகிறோம், அல்லது முன்ன பின்ன யோசிக்காமல் செய்து விடுகிறோம். ஆனால் நாம் கவனம் இல்லாமல் செய்கிறதும் அவசரப்பட்டு செய்கிறதும் தெரிந்து செய்கிறதும் தெரியாமல் செய்கிறதும் பாதிக்கப்பட்ட நபருக்கு தெரியாது. அவங்க ஒரே மனநிலையோட எனக்கு அறிவிக்கவில்லை என்கிற அந்த ஒரே காரியத்தை மட்டும் நினைத்து கொண்டு துக்கத்தோடு கூட காணப்படுவார்கள். இதுதான் அந்த வீட்டில் நடந்த ஒரு சம்பவம். அவன் வயலிலிருந்து தன் வீட்டை நெருங்கி வரும்போது தன் வீடு அலங்கரிக்கப்பட்டு வீட்டுக்கு முன்னால பெரிய பெரிய தோரணங்கள் எல்லாம் வைத்து, காலையில போகும்போது இப்படி எதுவுமே இல்லை, இப்ப வரும்போது இப்படி எல்லாம் இருக்கிறது. அவைகளை காணும் போது ஏதோ வீட்டுல நடக்கிறது, எனக்கு அறிவிக்கப்படவில்லை. வீட்டுல ஏதோ ஒரு நல்ல நல்ல காரியம் நடக்கிறது, ஆனா எனக்கு அதை என் தகப்பன் அறிவிக்காமல் போனார் என்கிற வருத்தம் தகப்பன் மேல உண்டானது. அந்த தகப்பன் மேல உண்டான வருத்தமும் கோபமும் இப்ப யார் மேல கடந்து வருதுன்னா தன் இளைய சகோதரன் மேல கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, அவன் வீட்டுக்குள்ள வருவதற்கு மனதில்லாமல் அப்படி நின்று கொண்டானா. தகப்பன் தான் தன் மகன் வெளியில நிற்கிறத கேள்விப்பட்டு வந்து வீட்டுக்குள்ள வா என்று சொல்லி வருந்தி அழைத்தாராம். ஏன் என்னிடத்துல சொல்லவில்லை என்றெல்லாம் அவன் சொல்ல விரும்பாமதான் தன் சகோதரனை அவன் குற்றப்படுத்தி பேசினான். தனக்குள்ளதையெல்லாம் விற்று விருப்பம் போல வாழ்ந்து வேசிகளோடு வாழ்ந்து சொத்தையெல்லாம் அழித்து கொண்டு வந்திருக்கிறான். அவனை நீங்க வீட்டுக்குள்ள சேர்த்து கொண்டு பெரிய பெரிய விருந்து கொண்டாடுகிறீர்கள் என்று சொல்லி அவன் கேட்கிறான். பிரியமானவர்களே, வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிற முக்கியமான ஒரு சம்பவம், யாக்கோபு 20 வருஷத்துக்கு பிறகு தன்னுடைய சொந்த தேசத்துக்கு கடந்து வருகிறான்.
வரும்போது இரண்டு பரிவாரங்களோடு வருகிறான். அவன் ரெண்டு காரியங்களை மிக மிக முக்கியமா மூன்று காரியங்களை செய்தான். ஒன்றாவது, தான் வருகிறதை தன் சகோதரனுக்கு முன்கூட்டி அறிவித்தான் என்று சொல்லி தொடக்க நூல் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, யாக்கோபு வருகிற செய்தியை கேள்விப்பட்டதும் ஏசா 400 பேரையும் சேர்த்து கொண்டு யாக்கோபை எதிர்க்க வருகிறார். யாக்கோபு உடனே ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறான். காலையில அதுக்கு முன்னால என்ன செய்கிறான் என்றால், தன் சகோதரனை சாந்தப்படுத்த சமாதானப்படுத்த அவனிடத்துல இருந்த ஆடுல கொஞ்சம் பிரித்து எடுத்து சகோதரனுக்கு அன்பளிப்பாய் கொடுத்தான். கொடுப்பதற்கு ஆட்களை அனுப்பினான். தொடக்க நூல் ஆதியாகமம் 33ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்துல பிரியமானவர்களே, அவன் கேட்கிறான், எனக்கு முன்னால ஆடு மாடுகள் திரளாய் வந்ததே, அது எதற்காக என்று. அப்ப அவன் சொன்னான், உம்முடைய கண்களிலே எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் உமக்கு அந்த அன்பளிப்பை அனுப்பினேன் என்று சொன்னான். இரண்டாவது பிரியமானவர்களே, தன் சகோதரன் ஏசாவை கண்டதும் அவனுக்கு முன்பாய் சாஷ்டாங்கமாய் விழுந்து அவனை வணங்கினான் என்று ஆதியாகமம் 33:2 எழுதப்பட்டிருக்கிறது. வெகும் சினத்தோடு வந்தவன் தன் சகோதரனை பழிவாங்க வேண்டும் என்று வந்த ஏசா இப்படிப்பட்ட யாக்கோபுடைய நடவடிக்கையினால அவனால யாக்கோபுக்கு தீங்கு செய்ய மனது வரவே இல்லை. பைபிள்ல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, ஒருவனுடைய வழிகள் கடவுளுக்கு பிரியமாய் இருக்கும் என்றால் அவன் தன் சத்துருக்களை கூட சிநேகிதனாய் சேர்த்துக் கொள்வான், சிநேகிதனாக்கிக் கொள்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு வார செய்தி கேள்விப்பட்ட போது ஏசா கடும் கோபத்தோடு தான் வந்தான். இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றினார். நான் சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, நம்முடைய வழிகளை கடவுளுக்கு ஒப்பு கொடுப்போம். மனுஷரிடத்திலே நேர்மையாய் நடந்து கொள்வோம். கபடமில்லாமல் மனுஷரிடத்திலே நடந்து கொள்வோம். நமக்கு சத்துருக்களே இருக்க மாட்டார்கள். சத்துருக்களை தேடினாலும் கண்டுபிடிக்க மாட்டீர்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
தகப்பன் ஒரு சின்ன தவறு செய்தது எவ்வளவு பெரிய மன வருத்தங்களையும் வாக்குவாதங்களையும் தவறான நினைவுகள், உணர்வுகள், முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வருகிறது என்பதைத்தான் லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேலைக்காரர்கள் மூலம்தான் சகோதரன் வந்திருக்கிற செய்தியை முதல்ல அவன் அறிந்து கொண்டான். அவனுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும், தகப்பன் எனக்கு அறிவிக்கவே இல்லையே. இது அதாவது நிறைய பேருடைய பிரச்சனைக்கு காரணமே தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மை எதனால வருகிறது என்றால், ஒருவரை அங்கீகரிக்காமல் போகும்போது, அவருக்கு மதிப்பளிக்காமல் போகும்போது, அவர் பயன்படுத்தாமல் போகும்போது, அவர்களை அற்பமாய் நடத்தும் போது, மதிக்காமல் நடந்து கொள்ளும் போது அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டாகும். நானும் உங்களை போல ஒரு அதிகாரி தானே, நானும் உங்க சகோதரன் தானே, நானும் உங்கள் உடன் வேலைக்காரன் தானே, உங்களை போல தானே எனக்கும் எல்லா அதிகாரங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போ என்னை தனித்து விட்டு எனக்கு தெரியாம எனக்கு அறிவிக்காம செய்வது ஏன் என்று சொல்லி சிலர் கேட்டு விடுவார்கள். சிலர் மனசுல வைத்துக் கொண்டு காரியங்கள் வரும்போது அதுல தங்களுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துவார்கள். அப்படித்தான் அந்த மூத்த மகன் அவனுக்கு அறிவிக்காததுதான் முதல்ல பிரச்சனை. நான் சிந்தித்து சொல்லக்கூடிய, நான் அந்த வசனங்களை மனதிலாக்கி கொண்டு சொல்லக்கூடியது. பிரியமானவர்களே, தகப்பன் வருந்தி கூப்பிட்டும் அவன் போகாதது, அவன் சகோதரன் வெளியில போய் பணத்தை செலவு பண்ணா உண்மைதான், இல்லை என்று நான் சொல்லவில்லை, அவனுடைய காரியங்களை நியாயப்படுத்தவும் இல்லை. ஆனால் வீட்டுல தகப்பனுடைய கண்டிப்புல வளர்ந்த மூத்த மகன் என்றுதான் வேதத்தை வாசிக்கும் போது புரிய முடிகிறது. மூத்தவன் கண்டிப்போடு வாழ்ந்தான், தகப்பனுடைய கண்டிப்போட வாழ்ந்தான். ஆனாலும் தகப்பன் சில அவசர கதியில நடந்து கொண்ட விதங்கள் அவனுடைய இருதயத்தை பாதித்தது. பிரியமானவர்களே, ஒளிவு மறைவு இல்லாமல் செயல்படும் போதுதான் ஒரு சபையானாலும் ஒரு சங்கமானாலும் ஒரு ஆபீஸானாலும் ஒரு சமாதானத்தை காண முடியும். சில காரியங்களை தெரிந்தோ அல்லது கவனம் இல்லாமலோ அல்லது சிலருக்கு தெரியக்கூடாதென்றோ நம்ம சில காரியங்களை செய்யும் போது அங்க சமாதானத்தை புரிந்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ பெற்றுக்கொள்ளவோ முடியாது. இப்ப ஊதாரி மைந்தனை வந்ததை தகப்பன் ஏற்றுக்கொண்டதை நியாயப்படுத்தி மூத்தவன் ஏற்றுக்கொள்ளாததை நம்ம சில நேரங்கள்ல குற்றப்படுத்தி பேசுகிறோம்.
குற்றப்படுத்துவதை காட்டிலும் அவன் அப்படி நடந்து கொள்ள யார் காரணம் என்று கொஞ்சம் நிதானமா சிந்தித்து பார்த்தா, தகப்பன் தகவல் கொடுக்காததும் அவன் ஒருவேளை அதை என்ன மதிக்காம போயிட்டாங்கன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சில காரியங்கள் கவனக்குறைவினால் நடந்திருக்கலாம். அதை அவன் பெரிதா எடுத்துக்கொண்டதுதான் எவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன். நீங்களாவது உங்க குடும்பங்களில, உங்க சகோதரங்கள் மத்தியில, வேலை செய்கிற இடங்களில உங்களை போல அவங்களை நினைச்சு நீங்க செய்யக்கூடிய காரியங்களை முன்கூட்டி அவர்களுக்கும் தெரியப்படுத்தி ஒரு மனதோடு எந்த காரியத்தாய் இருந்தாலும் ஷேர் பண்ணி செய்யும் போது சமாதானத்தை காணலாம். ஒப்புக்கொண்டு போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். சமாதானம் இல்லாத குடும்பங்களில கர்த்தர் சமாதானத்தை ஏற்படுத்தும். சரீர பலவீனங்களோடு இருக்கிறவர்கள் இதுபோல சின்ன சின்ன காரியங்களால மன வருத்தங்களோடும் சமாதானம் இல்லாமலும் பிரிவினைகளோடும் காணப்படக்கூடியவர்கள் இந்த வார்த்தைகளை உணர்ந்து கொண்டு அவர்களிடத்திலே சமாதானத்துக்குரிய வழிகளை ஏற்படுத்த அந்த ஞானத்தை கொடுத்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. சமாதானம்.